ஜூலை 22. இன்றைய மறையுறை சிந்தனை. அனைத்து அறிவுக்கும் அன்புதான் அதன் திறவுகோல் என்கிறார் புனித மகதலா மரியா. இன்று திருச்சபை மகதலா மரியாவின் விழாவை கொண்டாடுகிறது. இவர் இயேசுவின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவராக இருந்தார். மேலும் உயிர்த்த இயேசுவை முதன் முதலில் அறிவித்தவரும் இவர்தான். எனவே திருத்தூதராகவும் கருதப்பட்டார். ரபூனி என்ற ஒரே ஒரு சொல்லில் மரியா தனது அன்பையெல்லாம் முழுமையாக இயேசுவின் மீது வெளிப்படுத்தினார். நான் ஆண்டவரை கண்டேன் என்று சீடர்களிடம் இவர் கூறுகின்ற வார்த்தைகளில் வெளிப்படுகின்ற மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைகிறது. ஆகவே நாமும் புனித மகதலா மரியாவைப் போன்று ஒரு சாட்சிய வாழ்வு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.